ஜென்ம நட்சத்திரம் பலன்கள். அசுவினி. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் கூடியவராய் இருக்கும் நீங்கள் அழகாக பேசுவீர்கள். சில சமயங்களில் உங்களுடைய சாதுரியமான பேச்சினால் மற்றவர்களிடம் உங்களுக்கான மதிப்பை பெற்றிடுவீர்கள். பொருள் சேமிப்பை விரும்புவீர்கள். எதிர்காலத்திற்கான திட்டங்களில் தெளிவாக வரையறுத்து கொண்டிருப்பீர்கள். உங்களின் முயற்சி வெற்றியடைய கடுமையான உழைப்பை வெளிப்படுத்த தயங்க மாட்டீர்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்படும் செயல்களை முழுமூச்சுடன் செயல்பட்டு செய்து முடிப்பீர்கள். செல்வந்தராகவும் புத்தி சாதுரியம் கொண்டவர்களாகவும் இருப்பர். விவாதம் செய்வதிலும் ஆடம்பரத்திலும் நாட்டம் இருக்கும். மற்றவர்களை நன்கு புரிந்து கொண்டு அன்புடன் பழகுவர். ஆசிரியரைப் போல நல்ல விஷயங்களை பிறருக்கு போதிப்பர். தெய்வீக வழிபாடு, புராண ஜோதிட சாஸ்திரங்களில் ஈடுபாட்டுடன் விளங்குவர். தைரியம் உடையவர், செய்தொழிலை தவறு இல்லாமல் செய்பவர், பெண்கள் விரும்பத்தக்கவர். தருமம் செய்யும் பண்புடையவர், பொய் பேச மாட்டார். ஆடை அணிகலனில் விருப்பம் உடையவர். சிறு கோபத்தை உடையவர். மிகுந்த புகழை உடையவர். கெட்டிக்காரர். சிவந்த கண்களையும் அகன்ற மார்பையும் உடையவர். தூய்மையானவர். உயர்ந்த நெற்றி உடையவர். சாத்வீக குணத்தை உடையவர். ஒன்று. அசுவினி. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கோள் சொல்வோன், மனசஞ்சலம் உடையவர். பாவி, அழகற்றவர், அந்தியரிடம் அன்பு காட்டுபவனாக இருப்பார். இரண்டு. அசுவினி. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பிறரின் மனோபாவங்களை அறிபவர். அழகுள்ளவர், நன்மை செய்பவர், சாத்திரம் உணர்பவர், ஞானி போன்ற பண்புகளை உடையவனாக இருப்பார். மூன்று. அசுவினி. மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கணித கலையில் விருப்பம் உள்ளவர். நல்ல புத்திமதி நுட்பம் உடையவர். மூலவியாதி உடையவர், நல்ல செயல்களையே நினைப்பவனாக இருப்பார். நான்கு. அசுவினி. நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் உடம்பு சிறிது கூனி இருக்கும். மிகுந்த அறிவுள்ளவர், ஜோதிடம் அறிந்தவர், இந்திரன் போன்றவர், காமகுணம் உள்ளவர், சத்திரியர் போன்ற பண்புகளை உடையவர்.